Sathyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் 10,000 ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள். For bookings call 9962036203.
Uttar Pradesh Chandigarh மாநில மின்வாரிய பணியாளர்களுக்கு ஆதரவு தெரிவித்தும் மின்சார வாரியங்களை தனியார்மயமாக்கும் மத்திய அரசின் முயற்சியை கைவிட வலியுறுத்தியும் மயிலாடுதுறையில் மின்வாரிய தொழிற்சங்க கூட்டமைப்பினர் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. உத்தரப்பிரதேசம் மற்றும் சண்டிகர் மாநிலங்களில் மின் வாரியங்களை தனியார் மயமாக்குவதை கண்டித்து போராடி வரும் அம்மாநில மின்வாரிய பணியாளர்களுக்கு ஆதரவு தெரிவித்தும் மின்சார வாரியங்களை தனியார் மயமாக்கும் மத்திய அரசின் முயற்சியை கைவிட வலியுறுத்தியும் மயிலாடுதுறையில் மின்வாரிய செயற்பொறியாளர் அலுவலகம் முன்பு மின்வாரிய தொழிற்சங்க கூட்டமைப்பினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ENEB employees federation திட்ட உபத்தலைவர் தனசேகரன் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் மின்வாரிய பொறியாளர்கள், ஊழியர் சங்கத்தினர் திரளாக கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் 1,49,000 தான். சத்தியமாங்க, வெறும் 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
சத்யம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் சென்னை சிட்டில வெறும் 1,49,000க்கு வீட்டு மனையா? Call 9962036203.